ஜனவரி 20ஆம் திகதிக்கு முன்னர் பணைய கைதிகளை ஹமாஸ் படைகள் விடுவிக்கவில்லை என்றால் மிக மோசமான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் மிரட்டல் விடுத்துள்ளார். காசா போர் தொடர்பில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதியாக மீண்டும் தெரிவாகியுள்ள டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் ஜனவரி 20ஆம் திகதி தாம் ஜனாதிபதியாக பொறுப்புக்கு வரும் முன்னர் பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்றும் ஹமாஸ் படைகள் அதற்கு தயாராகவில்லை என்றால் மிக மோசமான விளைவுகளை அவர்கள் எதிர்கொள்ள நேரிடும் என்றும் மிரட்டல் விடுத்துள்ளார். புளோரிடாவில் நடந்த பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் சந்திப்பின் போதே பணைய கைதிகள் தொடர்பில் ஹமாஸ் படைகளுக்கு எதிராக டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளார். அத்துடன் ஜனவரி 20ஆம் திகதிக்கு முன்னர் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வரவில்லை என்றால் அது உண்மையில் ஏற்றுக்கொள்ளும் செயற்பாடாகவும் இருக்க முடியாது என்றார். இஸ்ரேல் எல்லையில் ஹமாஸ் படைகள் நடாத்திய துப்பாக்கிச் சூட்டில் 1200 பேர்கள் கொல்லப்பட்டனர். இதே நேரம் பொதுமக்கள் 250 பேரை ஹமாஸ் படைகள் கடத்தி சென்றனர். பதிலுக்கு அமெரிக்கா மற்றும் பிரித்தானிய ஆதரவுடன் இஸ்ரேல் முன்னெடுத்த போர் நடவடிக்கைகளில் இதுவரை கொல்லப்பட்ட பாலஸ்தீன மக்களின் எண்ணிக்கை 45,000 கடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பேச்சுவார்த்தைகள் அல்லது இஸ்ரேலிய இராணுவ மீட்பு நடவடிக்கைகள் மூலம் 100க்கும் மேற்பட்ட பணைய கைதிகள் இதுவரை விடுவிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் ஹமாஸ் படைகளிடம் இன்னும் சிக்கியுள்ள 100 பேரில் அரைவாசி பேர் மாத்திரமே உயிருடன் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. பெரும்பாலும் இஸ்ரேல் இராணுவ மீட்பு நடவடிக்கைகளில் பணைய கைதிகள் கொல்லப்படுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பணைய கைதிகளை மீட்க இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தீவிர நடவடிக்கைகள் ஏதும் முன்னெடுக்கவில்லை என்றும் போரில் மட்டுமே அவர் கவனம் செலுத்துவதாகவும் இது வெறும் அரசியல் நாடகம் என்றும் இஸ்ரேல் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்படும் போர் நிறுத்த உடன்படிக்கையை பெறுவதற்காக ஜனாதிபதி ஜோ பைடன் சமீபத்தில் இப்பகுதிக்கு மூத்த அதிகாரிகளை மேலும் அனுப்பி வைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.